திருப்பூரில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு 45,885 பேர் பங்கேற்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி 4 தேர்வில் tiruppur மாவட்டத்தில் 45,885 பேர் எழுதுகிறார்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி 4 மூலம் தமிழகத்தில் காலியாக உள்ள 6,244 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி இன்று தமிழகம் முழுவதும் தேர்வு நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக tiruppur மாவட்டத்தில் தொகுதி 4 தேர்வை 45,885 பேர் எழுதுகிறார்கள். இதற்காக மாவட்டம் முழுவதும் 155 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வை சிறப்பாக நடத்தி முடிக்கும் வகையில் 45 மொபைல் டீம் மற்றும் 18 பறக்கும் படையினர், 155 கண்காணிப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். காலை 9 மணிக்கு மேல் வருபவர்களுக்கு தேர்வு மையத்திற்குள் அனுமதி கிடையாது என்பதால் தேர்வாளர்கள் 8 மணி முதலே தேர்வு மையத்திற்கு வர தொடங்கினர். குறிப்பாக மொபைல் போன்கள், ஸ்மார்ட் வாட்ச், பர்ஸ் ஆகியவை கொண்டு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. ஹால் டிக்கெட்டுடன் ஏதாவது ஒரு அடையாள அட்டையை காண்பித்த பின்னரே தேர்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டனர். 9:30 மணிக்கு வினாத்தாள்கள் வழங்கப்பட்டன. 5 நிமிட இடைவெளிக்கு பிறகு தேர்வாளர்கள் தேர்வு எழுத துவங்கினர். தேர்வு மைய கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அனைத்து தேர்வு மையங்களும் வீடியோ கேமரா மூலம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு வருகிறது.